Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல வாசமாக ரோஸ் மில்க் பாயசம் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். இந்த வாசத்துக்கே நீங்கள் அடிக்ட் ஆகிடுவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியாகவே செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துப்போம். நெய் சேர்த்தாச்சு. நெய் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துப்போம், கொஞ்சமாக பாதாம் சேர்த்துப்போம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுப்போம். நல்லா செவந்து வந்து வரட்டும். இப்போ லைட்டாக வந்து வறுத்து விட்டாச்சு. கூடவே வந்து கொஞ்சமாக கிஸ்மிஸ் பழம் சேர்த்துப்போம். நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்க, உங்கள் ஆப்ஷனல் தான். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். இப்போது நட்ஸ் எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகி கிஸ்மிஸ் பழமும் நல்லா உப்பி வந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வந்து வச்சிடலாம். இது ஓரமாக இருக்கட்டும், ஃபைனலாக சேர்த்துப்போம். இப்போ அதே நெய்லேயே ஒரு கால் கப் அளவுக்கு சேமியா வந்து சேர்த்துப்போம். சேர்த்து ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். சேமியா நல்லா வந்து பொன்னிறமாக செவந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து விட்டுப்போம். இப்போது நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், கரிஞ்சிடக்கூடாது. இது கூடவே வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி. நான் வந்து இன்றைக்கி நைலான் ஜவ்வரிசி வந்து எடுத்துருக்கிறேன். இங்கே பெரிய ஜவ்வரிசியாக இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டுக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துப்போம். நெய்யிலே வந்து ஒரு ரெண்டு செகண்டுக்கு மட்டும் வறுத்து வந்து விட்டுப்போம். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு லிட்டர் கெட்டியான பசும்பால் வந்து சேர்த்துக்கிறேன். காய்ச்சின பால். காய்க்காத பாலாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் காய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா திக்கான பாலை சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்துருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த பால்லையே ஜவ்வரிசி சேமியா நல்லா வந்து வெந்து வந்து வரணும். இப்போ ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நல்லாவே வெந்துட்டு நம்ம பசும்பால் சேர்த்துக்கு நல்லா ஆடை வந்து வருது. நல்லா வாசமாகவுமே இருக்கும். பாருங்கள், ஆடையை பாருங்கள், நல்லா திக்காக வந்திருக்கு. ஜவ்வரிசி சேமியா எல்லாமே வந்து நல்லா ஜ நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வந்து வெந்துட்டு இப்போ இது கூட வந்து ஒரு மூணு ஏலக்காவை ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சிருக்கிறேன், அதை வந்து சேர்த்துப்போம். இது கூடவே வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் வந்து எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துப்போம். நம்ம கண்டென்ஸ் மில்க் சேர்க்கும் போது நல்லா திக்காக க்ரீமியாக இருக்கும், ஃப்ளேவர் நல்லா சூப்பராக வந்திருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து கண்டென்ஸ் மில்கில் செய்யலாம், இல்லைன்னா ஃபுல்லாகவே வந்து சீனியில் செய்யலாம். நான் வந்து பாதி கண்டென்ஸ் மில்க்கும் பாதி சுகரும் வந்து எடுத்துருக்கிறேன். ஒரு கால் கப் அளவுக்கு சீனி அது இது கூடவே சேர்த்துப்போம். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ ஸ்டவ் வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். கொஞ்சம் நல்லா வந்து கெட்டியாகி வரட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ இது கூடவே நம்ம ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்கணும் அவசியம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் வந்து சேர்த்தா போதும்.
அந்த வாசத்துக்காகவும் அந்த ஃப்ளேவருக்காக மட்டும்தான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணோடனே அந்த கலரும் வாசமும் அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். நம்ம பாயசத்தில் நிறைய வெரைட்டி வந்து செஞ்சுருப்போம். அந்த ரோஸ் மில்க் பாயசம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாசமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கலர் கொஞ்சம் லைட்டாக இருக்கிறனால இன்னும் ரெண்டு ட்ராப்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ நல்லா வாசம் வந்துடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ரொம்ப நேரம் கொதிக்கணும் அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படி இருக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ரோஸ் மில்க் பாயசம். இந்த ஜவ்வரிசி சேமியா வரைக்கும் நல்லா வந்து பிங்கிஷாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுக்கிற நட்ஸை வந்து சேர்த்துருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிட்டோம். இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வந்து ரோஸ் குல்கந்த் இப்போ அதை இது கூடவே சேர்த்துக்கலாம். நீங்கள் அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஸ்மெல்லுக்கே நீங்கள் வந்து அடிக்ட் ஆயிடுவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் அந்த ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் சில்லாக சாப்பிடும் போது இன்னுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக இந்த பாயசம் செஞ்சு பார்ப்பீங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ரெசிபி. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பாயசம் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.